Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடுத்த வாரம் நமக்கு சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து அஃபிஷியலான ஒரு அறிவிப்பு ஒன்று வரப்போகுது இந்த படத்தோடைய டீசர் சம்மந்தமாக அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். நம்ம ஏற்கனவே பேசினோம், இன்னும் 2 வாரம் தான் இவங்க சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய ப்ரொமோஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிற விதமாக அடுத்த வாரம் நமக்கு அஃபிஷியலாக இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கோ இல்லை டீசரோடைய அந்த ரிலீஸ் தேதிக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஆனால் மேக்ஸிமம் வந்து டீசராக சிங்கிள் ட்ராக்கை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அது என்னன்றது இந்த வாரம் முடிவு பண்ணிவிட்டு அடுத்த வாரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. சில பேர் டீசர் தான் முதல்ல வரும்ன்றாங்க, சில பேர் ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் தான் முதல்ல வரும்ன்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நமக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஆட்டம் ஆரம்பிச்சிடும். இது கண்டிப்பாக நடக்க போகுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சமீபத்தில் சத்யராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு டப்பிங் வந்து அவருடைய பணிகளை வந்து முடிச்சிருக்காரு. படம் பார்த்தா அவர் மிரண்டு போயிருக்காராம். அவர் வந்து லோகேஷ் கனகராஜிட்ட கூப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம்னாக்கா, இத்தனை வருஷமா நானும் ரஜினி சாரும் படம் சேர்ந்து பண்ணல, நிறைய படம் மிஸ் பண்ணிட்டோம், எனக்கு நிறைய படம் வந்திருக்கு, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், நிறைய படம் நான் மிஸ் பண்ணிட்டோமே, அவர் கூட சேர்ந்து நடிக்கிறதா இருந்த படங்களை மிஸ் பண்ணிட்டோமே நான் நினைச்சேன். ஆனால் அந்த படத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாரி இந்த படம் இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் நான் வெயிட் பண்ணி ரஜினி சார் கூட நடிச்சதுக்கு கண்டிப்பாக இந்த படம் வருத்துப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காராம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிவாஜி படத்துல ஃபர்ஸ்ட் வில்லன் ரோலா நடிக்க இருந்தது சத்யராஜா தான் போயிட்டு கேட்டிருக்காங்க. பட் ஆனால் அவர் அந்த டைம்ல வந்து ஏதோ ஒரு காரணங்களால அவர் நடிக்க மறுத்துட்டார். ஆனால் அதெல்லாம் மிஸ் பண்ணாலுமே கூட எனக்கு இந்த படம் வந்து திருப்திகரமாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாருன்னா படம் தாறுமாறாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிரட்டலாக இருக்க போகுது. எல்லாருமே அவங்களோட டப்பிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கிட்டே வராங்க. ஸோ ஆல்மோஸ்ட் முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே முடிச்சிட்டாங்க. நான் அமீர் கான் மட்டும்தான் அந்த முக்கியமான கேரக்டர்ஸில் அமீர் கான் மட்டும்தான் அவருடைய டப்பிங் பண்ணி முடிக்க வேண்டியது இருக்குது. அது ஜஸ்ட் ஒரு நாள் வந்துட்டு போனார்னா பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லாமே முடிஞ்சிட போகுது. அதுக்கப்புறம் திருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ்.